தாமரை மலரால் அர்ச்சனை நடைபெற இருக்கிறது. வில்வ வில்வ இலையாலும் வில்விலையாலும் ரோஜா இதழாலும் நடராஜர் மிகச் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது எம்பெருமானுக்கு தேங்காய் தேங்காய் மற்றும் வாழைப்பழம் சர்க்கரை பொங்கல், பாசி பருப்பு போட்ட சர்க்கரை பொங்கல், சுண்டல் நைவேத்தியம் செய்து பூஜை செய்யப்படுகிறது.
ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி,
ஓம் அரணே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் ஆத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருந்தவ போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அன்பே அன்பா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆத்மா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் ஆரணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாய் போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் ஓம் எழுத்தே போற்றி, ஓம் என் குண போற்றி, ஓம் ஓம் ஐயா போற்றி, ஓம் ஓம் ஒளியே
தலையே ஓம்
போற்றி, ஓம் சித்தமே போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம்
சொல்லே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி,
ஓம் ஞானமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தந்தையே போற்றி, ஓம் தாயே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திசையே போற்றி, ஓம் திரிசுலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தேவா தேவா போற்றி, ஓம் தோளா போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நண்பா போற்றி.
ஓம்
ஓம் நஞ்சுண்டாய் போற்றி. ஓம் நான்மறையாய் போற்றி. ஓம் நிறைவா போற்றி. ஓம் நினைவே போற்றி. ஓம் நீலகண்டா போற்றி. ஓம் நெறியே போற்றி. ஓம் பண்ணே போற்றி. ஓம் ஓம் பெருமாள் போற்றி. ஓம் பொருளே போற்றி, ஓம் மலையே போற்றி. ஓம் மனமே போற்றி. ஓம் மணாலா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. போற்றி.
ஓம் விநாயகனே போற்றி. ஓம் விநாயகனே போற்றி தென்னாடுடைய சிவனே
போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி
போற்றி. அவ்வளோதான்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அரசே போற்றி. அற்புதா போற்றி. ஓம் போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் ஆலவாயா போற்றி. ஓம் ஆறுமுக ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் எண்ணனே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் என் குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எலியா போற்றி. ஓம் ஏக போற்றி. ஓம் ஏலிசையே போற்றி. ஓம் ஏழுந்தாய் போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஒருவா போற்றி. ஓம் ஒப்பில்லானே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஓங்கார போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கனியே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குறியே போற்றி. ஓம் குணமே போற்றி. ஓம் கூத்தா போற்றி. ஓம் கூன் பிரையாய் போற்றி. ஓம் சங்கரா போற்றி. ஓம் சதுரா போற்றி. ஓம் சதாசிவா போற்றி. ஓம் சிவையே போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் சித்தமே போற்றி. ஓம் சீரா போற்றி. ஓம் சுடரே போற்றி. ஓம் சுந்தரரா போற்றி. ஓம் செல்வா போற்றி. ஓம் செங்கணனா போற்றி. ஓம் சொல்லே போற்றி. ஓம் ஞாயிறே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் தமிழே போற்றி. ஓம் தத்துவா போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் தாண்டவா போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திசையே போற்றி. ஓம் திரிசூலா போற்றி. ஓம் துணையே போற்றி. ஓம் தெளிவே போற்றி. ஓம் தேவா தேவ போற்றி.
அடுத்து இரண்டாம் கால பூஜையானது இரவு பத்தரை மணிக்கு நேரலையில் ஒளிபரப்பப்படுகிறது.
எல்லாத்தையும் இங்கே எடுக்க சொல்லலாம், தொட்டு கும்பிடு.
அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெற எல்லாம் வல்ல சிவனை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.
வாங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி எல்லாரும் கும்பிடு பாருங்க.
உங்களோடு முடிஞ்சதுன்னு சொல்லியாச்சு. ம்.